குரு பெயர்ச்சியையொட்டி புதுச்சேரி திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற அந்திம புஷ்கரணி கங்கா ஆரத்தி விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரில் அமைந்துள்ள காசிக்கு வீசம் பெற்ற திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் குரு பெயர்ச்சியையொட்டி சங்கராபரணி ஆற்றில் அந்திம புஷ்கரணி கங்கா ஆரத்தி விழா நடைபெற்றது. நவகிரகங்களில் ஆண்டுக்கு ஒருமுறை பெயர்ச்சியடையும் குரு பகவான் செல்லும் ராசியை கணக்கிட்டு அந்த ராசிக்குரிய நதிகளுக்கு புஷ்கரணி விழா நடத்தப்படும். நேற்று மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியடைந்தார். இதனையொட்டி மேஷ ராசிக்குரிய நதியான புதுச்சேரி வில்லியனூர் சங்கராபரணி ஆற்றில் அந்திம புஷ்கரணி கங்காரத்தி விழா நடைபெற்றது. நீர்நிலைகள் செழிக்க வேண்டும், நதிகள் நீரோட்டம் பெருக வேண்டும், ஜீவ நதியாக மாற வேண்டும், குடிநீர் பற்றாக்குறை இருக்கக்கூடாது என கோரி கங்காரத்தி எடுக்கப்பட்டது. இதில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சபாநாயகர் செல்வம் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மாநிலத்தில் மிக சிறப்பான க்ஷேத்திரங்களிலே காசிக்கு நிகரான க்ஷேத்திரம், காசிக்கு வீசம் மிகுந்த திருக்காஞ்சி என்று சொல்லக்கூடிய அற்புதமான க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்திலே கடந்த ஆண்டு குரு பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய காலத்தில் குரு பகவானுடைய பெயர்ச்சியை முன்னிட்டு சங்கராபரணி புஷ்கர விழா சிறப்பாக நடைபெற்றது. அந்த புஷ்கரத்திலே மூவாயிரம் கோடி தீர்த்தங்கள் இந்த சங்கராபரணி நதியிலே அருளுவதாக ஒரு ஐதீகம். பன்னிரண்டு ஆண் நாட்கள் மிக சிறப்பாக நடைபெற்ற புஷ்கரத்திலே பல லட்சம் அன்பர்கள் அதில் பங்கேற்று நீரிலே மூழ்கி புனிதத்தை பெற்று சென்றார்கள். அதன் நிறைவாக இப்பொழுது குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பிரவேசிக்கின்றார். இன்றைய தினத்திலே அந்த அந்திம புஷ்கரம் என்று சொல்வார்கள். இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் நர்மதை நதிக்கு செல்வதாக ஒரு ஐதீகம். அதை அவர்களுக்கெல்லாம் விடையாற்றி அவர்களை விடை கொடுத்து அனுப்பும் வழிபாடாக அந்திம புஷ்கரம் நடைபெற்றது. இந்த புஷ்கர விழாவிலே சிறப்பு யாகங்கள், சப்த நதிகளுக்குண்டான யாகங்கள் செய்வித்து, குரு பகவானுக்கு யாகங்கள் செய்வித்து, நதிக்கரைக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து, வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கையினை புஷ்பம் எடுத்து புஷ்பாஞ்சலி செய்வித்து அவரவர்கள் வேண்டுதல் நிறைவேண்டும் என்று சொல்லக்கூடிய விளக்கு அதில் ஏற்றி கங்கா ஆரத்தி ஆகிய வழிபாடெல்லாம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிலே சிறப்பு சேர்க்கும் வண்ணமாக மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு சபாநாயகர் அவர்களும் இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். பல ஆயிரம் பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்து எல்லாம் வல்ல கங்கைவராக நதீஸ்வர பெருமானுடைய திருவருளுக்கு பாத்திரமானார்கள். சிவா திருச்சிற்றம்பலம்.
எதெல்லாம் வேண்டிங்க? அந்த மழை வரணும் நீர்.
ஆ நீரின்றி அமையாத உலகு என்று சொல்வார்கள். நீர் என்பது நம்முடைய போட்டுதலுக்குரிய, எந்த ஒரு கோயில் போனாலும் நீர் இல்லாத வழிபாடு கிடையாது. அபிஷேகம் பண்ணால் நீர், கலச கும்பாபிஷேகம் பண்ணால் நீர் தான், தீர்த்தம் கொடுக்குறோம் அது நீர் தான். அப்படி நீர் என்பது இன்றியமையாத ஒரு வழிபாடு. அதனால் இந்த நீரை வழிபாடு செய்யும்போது நதிகளெல்லாம் தூய்மை பெற வேண்டும். நதிகள் என்றென்று நீரோட்டமான ஜீவ நதியாக மாற வேண்டும். எல்லா நீர்நிலைகளும் நீர் நிரம்பி இருக்க வேண்டும், நீர்வளம் பெருக வேண்டும், குடிநீர் பிரச்சனை இருக்கக்கூடாது, எல்லோருக்கும் நல்ல ஆரோக்கியம் ஆயுள் கிடைக்க வேண்டும். அதே போல் எல்லாருடைய இருந்தாலும் அவங்க அஸ்தியெல்லாம் வந்து இந்த நதியில தான் கரைக்கிறாங்க. அப்போ அவருடைய ஆன்மா இங்கே நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கின்றது. ஆகையினாலே அந்த முன்னோருடைய ஆசி நமக்கு கிடைக்க என்பதற்காக இந்த வழிபாடு சிறப்பாக நடைபெற்றது.